நீங்க அண்ணாமலையை கேட்க சொல்லுங்க, தமிழகத்தில் உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என்று அண்ணாமலை கேட்ட மறு நொடி மறு வினாடி அவருடைய பதவி பறிக்கப்படும். மேலிருந்து தூக்கிடுவான் டெல்லியிலிருந்து. உள்ளாட்சி தேர்தல் அது எதுக்குடா அப்படிம்பாங்க. மக்களுக்கு அதிகாரம், கிராமங்களுக்கு அதிகாரம் எல்லாம் போய் சேர வேண்டும்ங்கிறதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு அதிகாரம் ஒட்டுமொத்தமாக ஆர்எஸ்எஸ் கையில் இருக்கணும், இந்த நாட்டினுடைய சாமியார் பயில கையில் இருக்கணும். அதுதான் அவங்களுடைய குறிக்கோள். அதிகாரம் கிராமங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அன்றைய முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் லத்தீன் அமெரிக்க நாடுகளை பார்வையிட்டு அங்கே இருக்கிற ஒரு மெத்தடை இங்கே கொண்டு வந்தார். அதுதான் பஞ்சாயத்து ராஜ். அந்த பஞ்சாயத்து ராஜை கொண்டு வர சொல்லுங்க, பேச மாட்டானுங்க. பஞ்சாயத்து ராஜ் பற்றி பேசவே மாட்டாங்க. அந்த பஞ்சாயத்து ராஜ் இருந்திருந்தால், முறையாக மிகச் சரியாக அமல்படுத்தப்பட்டிருந்தால் இன்றைக்கு அரிட்டாப்பட்டியில எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு வந்து சுரங்கம் தோண்ட முடியாது. அதிகாரம்.